அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முன்னாடி நம்ம அலிஃப்லேருந்து யாவரையும் எல்லா பாடத்தையும் முடிச்சிட்டோம். முதல் பாடம் வந்து ஹுரூஃபுல் ஹிஜா, அலிஃப்லேருந்து யாவரையும் மனனம் பண்ணணும். இரண்டாவது பாடம் நுக்குத்தாவுடைய பாடம், புள்ளிகளை வைத்து அது என்ன எழுத்து என்பதை கண்டுபிடிப்பது தான் நுக்குத்தாவுடைய பாடமாக இருந்தது. அதையும் நாம் முடித்துவிட்டோம். அடுத்ததாக மூன்றாவது பாடம். இந்த மூன்றாவது பாடம் எதை பற்றி பேசுகிறது என்று பார்த்தால், கத்தே வசல், இணைப்பு கோடாக வரும் பொழுது அலிஃபிலிருந்து யாவரையும் உள்ள எழுத்துக்கள் ஆரம்பத்தில் மற்றும் நடுவில் மற்றும் இறுதியில் எவ்வாறு தோன்றும் என்பதனை அறிவது ஆகும். இப்பொழுது அலிஃப்ல இருந்து யாவரையும் நம்ம படித்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து அலிஃப்னா தனி எழுத்து, பானா தனி எழுத்து, தானா தனி எழுத்து, சானா தனி எழுத்து என்றுதான் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது அந்த அலிஃப் பாத்தாவில் உள்ள அனைத்து எழுத்துக்களும் பொதுவாக அலிஃப் என்ற வார்த்தை கோர்வையாக ஆரம்பத்தில் எவ்வாறு வரும், நடுவில் எவ்வாறு வரும், இறுதியில் எவ்வாறு வரும் என்பதை பற்றி தான் இந்த பாடம் கத்தே வசல் என்று சொல்லப்படும். உதாரணமாக நான் கொடுத்திருக்கிறேன் முதலாவது அலிஃபுடைய பாடம். அலிஃப்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் தனியாக அலிஃப் தோன்றும். நடுவில் என்று பார்த்தால் வலதுபுறம் ஒரு எழுத்தின் வலதுபுறம் இணைந்துதான் அலிஃப் நடுவில் வரும் மற்றும் வலதுபுறம் இணைந்துதான் இறுதியிலும் வரும். இதுதான் அலிஃபுடைய கோர்வையின் சட்டம். மற்றும் பா என்பதை நாம் படித்திருக்கிறோம். பா என்ற வார்த்தை இணைந்து வரும் பொழுது நாம் இரண்டாவது பாடத்தில் கூறியது போல நுக்குத்தாவை கவனித்து அந்த எழுத்தை கவனிப்பது. கீழே ஒரு புள்ளி வந்தால் பா. ஆரம்பத்தில் பா சாதாரணமாக தோன்றும். நடுவில் பா என்பது ஒரு புள்ளியாக இருப்பின் அதை நாம் நுக்குத்தாவை வைத்து கண்டுபிடித்து அது பா என்று சொல்ல வேண்டும். இறுதியாகவும் பா சாதாரணமாக தான் தோன்றும். தாவுடைய சட்டம் தா சாதாரணமாக ஆரம்பத்தில் இருக்கிறது. நடுவில் தோன்றும் பொழுது அதனுடைய நுக்குத்தாவை வைத்து நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டு புள்ளிகள் மேலே இருந்தால் தா. இறுதியாக தா சாதாரணமாக தோன்றும். அல்லது சில சமயம் நான் தனியாக கொடுத்திருக்கின்ற அந்த குண்டு தாவை போன்றும் தோன்றும், அதுவும் தாதான். நான்காவது சா. சா என்பதும் நம் நுக்குத்தாவுடைய பாடத்தில் கூறியிருக்கிறோம். சா என்பது மூன்று புள்ளிகளை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது பார்த்தால் ஆரம்பத்தில் சா சாதாரணமாக இருக்கிறது. நடுவில் இருக்கும் பொழுது அதனுடைய உருவம் நமக்கு தெரியவில்லை, அதனுடைய கீழே வரக்கூடிய கோடுகள் நமக்கு தெரியவில்லை. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? மேலே எத்தனை புள்ளி இருக்குது பார்த்து மூன்று புள்ளிகள் இருக்கிறது, அப்போ அது சா என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக சா என்று சாதாரணமாக தோன்றும். ஜீமுடைய சட்டம் ஆரம்பத்திலும் நடுவிலும் அதனுடைய தலை மட்டும் தோன்றும். அந்த ஜீமுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏழு மாதிரி ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு மட்டும் இந்த ஜீமில் தோன்றும். ஆரம்பத்தில் ஜீம், ஜீம், இறுதியில் சாதாரணமாக நம் அலிஃப் பாத்தாவில் படித்ததை போன்ற ஜீம் வரும். ஆறாவது சட்டமும் அதே போன்றுதான். ஹ அதனுடைய தலை தோன்றும், ஹ நடுவில் அதனுடைய தலை தோன்றும். இறுதியில் ஜீமை போலவே ஹாவும் தன்னுடைய முழு உருவத்தை தந்துவிடும். ஹா என்பது அதே போலவே ஜீம் ஹாவை போலவே தன்னுடைய தலையின் மேல் புள்ளி வைத்தது போல் ஹா ஹா ஆரம்பத்திலும் நடுவிலும் தன்னுடைய தலையை காட்டும். அதன் மீது புள்ளி இருந்தால் அது ஹா என்று சொல்லப்படும். இறுதியில் தன்னுடைய முழு உருவத்தையும் காட்டிவிடும். எட்டாவது தால். தாலை பார்த்தீங்கன்னாக்க அந்த அலிஃபுடைய பாடத்தை போன்றுதான். ஆரம்பத்தில் தால் தனியாக தோன்றும். நடுவிலும் இறுதியிலேயும் வலதுபுறம் வந்துள்ள எழுத்தை இணைந்துதான் தால் நடுவிலும் இறுதியிலும் வரும். ஒன்பதாவது தால். அந்த தாலை போன்றுதான் தாலுடைய சட்டமும். பத்தாவது ரா என்பது ஆரம்பத்தில் தனியாக வரும். நடுவிலேயும் இறுதியிலேயும் தனக்கு முன்னால் வலது பக்கம் வந்துள்ள எழுத்தை இணைந்துதான் ரா தோன்றும். பதினொன்றாவது சட்டம் ஜா.
ஜா என்பதும் அலிஃப், தால், தால், ரா இதனை பொறுத்துள்ள சட்டமாக தான் இருக்கிறது. ஆரம்பத்தில் தனியாகவும் நடுவில் இறுதியிலேயும் தன்னுடன் வலது பக்கம் வந்துள்ள எழுத்துடன் இணைந்துதான் ஜா நடுவிலும் இறுதியிலும் தோன்றும். அடுத்தது பன்னெண்டாவது சீன். அதனுடைய ஆரம்பத்திலேயும் நடுவிலேயும் தன்னுடைய முழு அடையாளத்தில் தலையை மட்டும் வெளிப்படுத்தும். உதாரணமாக பார்த்தால் சீன், சீன். இறுதியாக தன்னுடைய முழு உருவத்தையும் வெளிப்படுத்தும். சாதாரணமாக ஷீன் வந்துவிடும். அதை போன்றுதான் ஷீனுடைய சட்டமும் ஸ்வாதுடைய சட்டமும் வாதோடைய சட்டமும் அதுவேதான். அது வந்து ஸ்வாது வந்து தன்னுடைய தலையை ஆரம்பத்திலேயும் நடுவிலேயும் வெளிப்படுத்தும், இறுதியாக தன்னுடைய முழு உருவத்தையும் வெளிப்படுத்தும். வாதுன் சட்டமும் அதுதான். பதினாறாவது தொய்யுடைய சட்டம். தொய் வை அது மூன்று இடத்திலேயும் தன்னுடைய முழு உருவத்தையும் வெளிப்படுத்தும். அதை நாம் எளிதாக அது துவா வா என்று சொல்ல முடியும். பதினெட்டாவது ஐனுடைய பாடம். ஐன் என்பது ஆரம்பத்தில் ஒரு மாதிரியும் நடுவில் ஒரு மாதிரியும்
இறுதியில் ஒரு மாதிரியும் தோன்றும்.
மேலும் கைனுடைய சட்டமும் அதுவேதான். இருபதாவதாக ஃபாவுடைய சட்டம். ஃபாவுடைய சட்டமும் காஃபுடைய சட்டமும் இரண்டும் ஒன்றுதான். தன்னுடைய அடையாளத்தில் தலையை மற்றும் ஆரம்பத்திலேயும் நடுவிலேயும் வெளிப்படுத்தும், இறுதியாக தன்னுடைய முழு உருவத்தையும் வெளிப்படுத்தும்.
இருபத்தி ரெண்டாவது காஃப்.
காஃப் என்பது ஆரம்பத்திலேயும் நடுவிலேயும் வேறு உருவத்தில், நாம் காணாத உருவத்தில் ஒரே மாதிரி தோன்றும், இறுதியில் தன்னுடைய உருவத்தை வெளிப்படுத்தும். காஃபுடைய புதிய உருவத்தையும் நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இருபத்தி மூன்றாவதாக லாம். லாம் என்பது தன்னுடைய இடதுபுறம் உள்ள எழுத்துடனும் வலதுபுறம் உள்ள எழுத்துடனும் சேர்ந்து இருக்கும். ஆனால் அலிஃப் என்பது தன்னுடைய வலதுபுறம் உள்ள எழுத்துடன் மட்டும்தான் சேர்மை தவிர இடதுபுறம் உள்ள எழுத்துடன் இணையாது. இதுதான் லாமிற்கும் அலிஃபிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். அடுத்தது இருபத்தி நாலாவது மீமுடைய சட்டம். மீமுடைய சட்டம் பார்த்தால் ஆரம்பத்திலேயும் நடுவிலேயும் தன்னுடைய தலையை காட்டிவிட்டு இறுதியில் தன்னுடைய முழு உருவத்தையும் வெளிப்படுத்தும். இருபத்தைந்தாவது நூனுடைய சட்டம். நம் நுக்குத்தாவுடைய பாடத்தில் படித்ததை போன்றுதான் ஆரம்பத்திலேயும் இறுதியிலேயும் தன்னுடைய முழு உருவத்தை வெளிப்படுத்தி நடுவில் தன்னுடைய நுக்குத்தா என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தும். நம் அந்த நுக்குத்தாவின் அடையாளத்தை கண்டு அதனை நூன் என்று நாம் சொல்ல வேண்டும். நூன் என்பதற்கு மேலே ஒரு புள்ளி வந்தால் அவை நூன் என்று சொல்லப்படும். இறுதியில் தன்னுடைய முழு உருவத்தையும் வெளிப்படுத்தும். இருபத்தி ஆறாவது வாவுடைய சப்தம். வாவுடைய சப்தமும் அலிஃபுடைய சப்தமும் ஒன்றுதான். வாவ் ஆரம்பத்தில் தனியாகவும் நடுவில் வரும் பொழுது தன்னுடைய வலது பக்கம் உள்ள எழுத்துடன் இணைந்தும் இறுதியில் தன்னுடைய வலது பக்கம் உள்ள எழுத்தை இணைந்தும் வாவ் தோன்றும். இருபத்தி ஏழாவது ஹாவுடைய சப்தம். ஹா ஆரம்பத்தில் ஒரு மாதிரியும் நடுவில் ஒரு மாதிரியும் இறுதியில் ஒரு மாதிரியும், சில சமயம் இறுதியில் அந்த குண்டு ஹாவை போன்றும் தோன்றும். இருபத்தி எட்டாவது யாவுடைய சட்டம். யாவுடைய சட்டம் என்பது ஆரம்பத்தில் சாதாரணமாகவும் நடுவில் நுக்குத்தாவை கவனித்து அதை யா என்றும் இறுதியில்
யா
யா என்பது புது உருவத்திலும் காணப்படும். இந்த உருவத்தையும் நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் முழுமையாக இந்த கத்தே வசல் இணைப்பு கோடின் பாடத்தை முடித்துவிட்டோம். இப்பொழுது ஒவ்வொரு எழுத்தும் ஆரம்பத்தில் எவ்வாறு தோன்றும், நடுவில் எவ்வாறு தோன்றும், இறுதியில் எவ்வாறு தோன்றும், பா, நூ, தா, சா, யா ஆகிய ஐந்து எழுத்துக்கள் நுக்குத்தாவை வைத்து எவ்வாறு கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை நாம் முழுவதாக படித்து முடித்து விட்டோம். இப்பொழுது சில உதாரணங்களை பார்த்து அதனுடன் நாம் எல்லாம் சேர்ந்து அது என்ன எழுத்து என்பதை சப்தமாக வாசிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காஃப், பா, யா, பா, ஹா, மீம், நூன், அலிஃப், ரா, யா, ரா, தா, மீம், நூன், ஷீன், காஃப், ரா, தொய், நூன், தா, யா, நூன், தா, நூன், யா, மீம், ஹா, ஜீம், ஹா, ஹா, கைன், கைன், காஃப், ஃபா,
காஃப், ஃபா, காஃப்,
காஃப், ஃபா,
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 ஃபா, அலிஃப்,
அலிஃப், லாம், மீம், நூன், நூன், யா, ஹா, ஃபா, காஃப், லாம்.
லாம், மீம், நூன், நூன், யா, ஹா, ஃபா, காஃப், லாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அனைவரும் அழகாக வாசித்து விட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அனைவரும் அழகாக விட்டோம்.
இன்ஷா அல்லாஹ் இதை அதிகம் அதிகம் முயற்சி செய்து மனனம் செய்து
இன்ஷா அல்லாஹ் அதிகம் செய்து
அதை மிக எளிதாக வாசிக்கக்கூடிய அளவிற்கு அனைவரும் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனில் உள்ள எழுத்துக்களை வைத்து பயிற்சி செய்யுங்கள்.
அதை எளிதாக அளவிற்கு அனைவரும் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் வைத்து செய்யுங்கள்.
ஒழு செய்துவிட்டு குர்ஆனை தொட்டு ஒவ்வொரு எழுத்தையும் கண்டு இது என்ன எழுத்து என்று பயிற்சி செய்யும் பொழுது அது என்ன எழுத்து என்பது நம் நமக்கு எளிதாக விளங்கிவிடும்.
ஒழு செய்துவிட்டு குர்ஆனை தொட்டு என்று செய்யும் பொழுது என்பது நம் விடும்.
அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவரும் இந்த பாடத்தை கற்றுக்கொண்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அனைவரும் பாடத்தை கொண்டோம்.
இன்ஷா அல்லாஹ் அதை அமல் செய்யுங்கள்.
செய்யுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், எதற்காக வேண்டி இந்த பாடத்திட்டத்தை நாம் ஏற்படுத்தினோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹு தாலா முழுமையாக ஏற்று கபூல் செய்து தந்தருள் புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், ஏற்படுத்தினோமோ.
அல்ஹம்துலில்லாஹ். எனவே நாம் அடுத்த பாடத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
எனவே நாம் பாடத்துடன் வீடியோவில் சந்திக்கலாம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைவருக்கும் அலைக்கும்.